வணக்கம். நம்மளுடைய ரோட்டரி மாவட்ட சார்பாக வந்து எல்லா நிவாரணப் பொருட்களும் மக்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பல்வேறு சங்கங்கள்ல இருந்து இங்கே வந்து நிவாரணப் பொருட்கள்லாம் நம்மளுடைய ரோட்டரி மாவட்டம் த்ரீ டூ ஒன் டூக்கு வந்து வழங்கிட்டு இருக்கிறாங்க. இதை வந்து நம்மளுடைய ஆளுநர் முத்தையா பிள்ளை வந்து ரிசீவ் பண்ணி சரியான மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. இப்போ உடுமலைப்பேட்டையில் உள்ள கிளப்ல இருந்தும் நிவாரணப் பொருட்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இது எந்த ஊருக்கு போகுது, என்ன மாதிரி மக்களுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்குறாங்க அப்படிங்கிறத நம்மளுடைய ஆளுநர் முத்தையா பிள்ளைகிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
ஆம், இந்த மெட்டீரியல்ஸ் வந்து இதே மாதிரி க்ராசரி கிட்ஸு ஒரு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் நம்பர்ஸு. இதை அனுப்புனவங்க பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட் தேஜஸ் அப்படின்னு ஒரு கிளப்லேருந்து அனுப்பியிருக்காங்க. ஆம், ஆ, இது அவங்க நேற்று அனுப்பின கன்சைன்மெண்ட் இன்னைக்கு இதுக்கு அப்புறம் இன்னும் ஒரு ஒரு டன் வந்து தனியாக அனுப்ப போகிறாங்க. ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் வந்து இன்றைக்கி நாங்கள் டிரான்ஸ்போர்ட்லேருந்து டெலிவரி எடுத்து அஹ், அனிஷ் ஃபாத்திமான்னு சொல்லி இவங்க வந்து ரோட்டரி கிளப் ஆஃப் திருநெல்வேலி ஆவீரா அதோட பிரசிடென்ட் இருக்கிறாங்க. அஹ், அவங்க மெம்பர்ஸ் சேர்ந்து அஹ், நொச்சிக்குளம்ங்கிற வில்லேஜில் கொண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க. அங்கே ஆக்சுவலாக two fifty is requirement, but அவங்கள்ட்ட பேசி அந்த த- தலைவர்கிட்ட பேசி அவங்க வேறு இடத்துல மீதியை சோர்ஸ் பண்ணிக்கிற மாதிரி பேசிட்டு நவ் அவங்க தான் போய் டிரான்ஸ்போர்ட் வந்து டெலிவரி எடுத்து வந்தாங்க அவங்க ஓன் வெஹிக்கிளில். And they are going to accompany accompany this products and make sure that it is delivered to proper hands. அதனால் இதுக்கு முதலாவதாக அந்த உடுமலைப்பேட் தேஜாஸ் உறுப்பினர்களுக்கும் அந்த மாவட்ட ஆளுநர் டாக்டர் சுந்தரராஜன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை முன்னெடுத்து இன்னைக்கு அவங்க கடந்த மூன்று நாட்களாக வீட்டுக்கு கூட போகிறாங்களான்னு தெரியாது. ரோட்டரி உறுப்பினர்களாக ஆவீரா அவங்க வந்து ஃபுல்லாக ஃபீல்டில் இருந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது நம்ம ரோட்டரி கிளப் ஆஃப் அவீராலேருந்து இவங்க ரோட்டரி கிளப் ஆஃப் உடுமலைப்பேட்டை அவங்கக்கிட்டேருந்து நம்ம இதை ரிசீவ் பண்ணியிருக்கோம் இந்த திங்ஸ் எல்லாத்தையும். இது வந்து நம்ம நொச்சிக்குளம் பாதிக்கப்பட்ட மக்கள் அங்கே இரநூத்தம்பது குடும்பங்கள் இருக்காங்க. அவங்க அங்கே உள்ள லோக்கல் ஊர் தலைவர்களை காண்டாக்ட் பண்ணி நம்ம பேசியிருக்கோம். இதில் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் மெம்பர்ஸ்க்கான சப்ளிமெண்ட்ஸ் நம்ம டிஜி சார் வந்து எங்கள் கிளப்காக இதை அலோகேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நாங்கள் இன்றைக்கி ஈவினிங்கே இதை கொண்டு அவங்கக்கிட்ட நம்ம சேர்க்குற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சார், இதை எங்களுக்காக இதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார். ஏன்னா அந்த இடம்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், I share the videos, ரொம்ப அது டேமேஜ்டாக இருக்குது. ஸோ நீடி பீப்புளுக்கு போய் சேரணும், அதுதான் என்ன எங்களோட கோரம். டே ஒன்லேருந்து நம்ம சார் சொன்ன மாதிரி நம்ம ஃபுட்டு, வாட்டர் பாட்டில் இதெல்லாம் முதல்ல டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நம்ம கிராசரிஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கிராசரிஸ் எல்லாம் இப்போ நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வெள்ள நிவாரணி பயணத்தில் ரோட்டரியோட பயணம் வந்து இன்னும் நம்ம தொடர்ந்துகிட்டே தான் இருக்க போகுது. ஸோ நன்றி, நன்றி Dina Tharani, நீங்களும் எங்களோட இணைந்ததுக்கு நன்றி.